ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கி. ராஜநாராயணனுடைய நாற்காலி அப்படிங்கிற சிறுகதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிறுகதையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நார்மலான ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் வந்து கீராவுடைய ஸ்டோரிஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப நேச்சராக ரொம்ப எளிமையான விஷயங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. கதவு அப்படிங்கிற சிறுகதையாக இருக்கட்டும், அதே மாதிரி நாற்காலி அப்படிங்கிற சிறுகதை எல்லாமே வந்துட்டு இவரோட கதைகள் எல்லாமே ஒரு நார்மலாக வீட்டில் என்ன நடக்குமோ வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் சொல்லியிருப்பார். ஸோ அப்படி தான் வந்துட்டு இந்த ஒரு கதையும் இருக்கும். நம்ம வீட்டில் நார்மலாக ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம், இப்போ திடீர்னு நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம ஃப்ரிட்ஜு வந்து வந்துருச்சு, நம்ம வீட்டில் வந்துட்டு ஃப்ரிட்ஜு வாங்கினதே இல்லை. நான் சொல்கிறது புதுசாக ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம். அப்போ ஃப்ரிட்ஜு நம்ம வீட்டில் இல்லவே இல்லை, வாங்கினதே இல்லை. அப்போ ஃப்ரிட்ஜு நம்ம வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். எதா எல்லா பொருளையும் கொண்டு போய் அதில் வைப்போம். வச்சுட்டு அது கூலிங் ஆயிடுச்சா, ஆஹா நம்ம வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஸோ அதையும் தாண்டி நம்ம வீ நம்ம வீட்டில் இதை வாங்குகிற அளவுக்கு நம்மளோட பொ பொருளாதாரம் உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த லெசன்லேயும் வந்துட்டு நாற்காலி அப்படிங்கிற ஒரு பொருள் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்தோடனே என்னென்னலாம் அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வருது, என்னென்னலாம் அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சிறுகதையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையில் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து நாற்காலி வாங்கலாம், நம்ம வீட்டில் நாற்காலி இல்லை, அவங்க வீட்டில் மட்டும் இல்லை அந்த ஊர்லேயே நாற்காலி அப்படின்னு ஒன்று கிடையாது. அதனால் வீட்டுக்கு யாராவது வந்தால் போனால் உட்காரதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு ஜட்ஜு வராரு. கோர்ட்டோட ஜட்ஜு இருப்பார் இல்லையா, கோர்ட்டுடைய ஜட்ஜு அவங்க வந்துட்டு வராங்க. அவர் வரவர் வந்து எப்படி வராரு அப்படின்னா, அவங்க வராங்க வரவர் எப்படி வராரு அப்படின்னா அவங்க வராங்க வரவர் எப்படி வராரு அப்படின்னா, நார்மலாக அந்த வேட்டி சட்டை அந்த மாதிரிலாம் வந்துட்டு அணிஞ்சிட்டு வராமல் அவர் வந்து கோட் ஷூட்டோடு வராரு. நல்லா கோட் ஷூட்டு நல்லா பூட்ஸ் காலோட பயங்கரமாக வந்துட்டு வராரு. அவர் வரதை பார்த்துட்டு நம்ம கீழே அந்த மாதிரிலாம் உட்கார வைக்க முடியாது இல்லையா? நா நார்மலாக வேட்டி சட்டை தான் போட்டிருந்தாங்கன்னா கீழே உட்கார வைக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு பெட்ஷீட்டோ பாயோ விரித்து உட்கார வைக்கலாம். பட் இவர் வந்துட்டு வரவர் நல்லா கோட் சூட் பேண்ட்லாம் வந்து போட்டு வரும்போது நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதே மூணு கால் இல்லை முக்காலி தான் வந்துட்டு இருக்குது. அந்த முக்காலியை தான் வந்துட்டு நம்ம போட முடியும்னு சொல்லிட்டு அதுதான் வந்து போடுறாங்க. அந்த முக்காலியில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, மூணு காலில் ஒரு காலில் சின்னதாக கீழே வந்துட்டு ஒரு ஒரு பார்ட் வந்துட்டு உடஞ்சி போயிருக்கும். எப்படி அப்படின்னா, இவங்க சின்ன வயசாக இருக்கும்போது இந்த பசங்கள்லாம் வந்து சின்ன வயசு போய் சின்ன வயசு தான், பட் இதை விட சின்ன வயசாக இருக்கும்போது மேலே ஸ்லாப்லலாம் வந்துட்டு வெண்ணெயெல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு எடுக்கும் போது அது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவாங்க. விழுந்தால் அந்த முக்காலியில் இருக்கக்கூடிய சின்ன பார்ட் வந்துட்டு உடஞ்சி போயிருக்கும். அந்த உடஞ்சி போனது கொஞ்சம் ஆடுற மாதிரி தானே இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக தான் உட்காரணும்.
அவர் வந்து உட்காரும் போதே அவர் என்ன பண்ணிடுறாரு, கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து கையை ஊனி அப்படியே வந்துட்டு கீழே விழுந்துட்டார். விழுந்த உடனே இவங்க எல்லாருக்கும் சிரிப்பெல்லாம் ஒரே சிரிப்பு, சிரிப்பை தாங்க முடியல. அதனால் இவங்க வெளியே போ ஓடிடுறாங்க. ஓடிட்டு தோட்டத்து பக்கமாக போயிட்டு சிரிச்சிட்ருக்காங்க. இவங்க பேரண்ட்ஸுக்கும் சிரிப்பு தான். ஆனால் இவங்க பேரண்ட்ஸ் வந்து பெரியவங்க, அவங்க முன்னாடி சிரிக்க முடியாது இல்லையா? அதனால வந்துட்டு கொஞ்சம் மனசுக்குள்ளேயே அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிடுறாங்க இவங்க பண்ணுற அந்த சி காட்சியை பார்த்து. அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்த நாள் வந்து அவங்க தாய் மாமா வந்து வராங்க. தாய் மாமா வந்தோடனே அவங்க அந்த முக்காலி வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வந்த பிறகு எல்லோரும் சிரிப்பு தாங்க முடியல, ஏன் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கீழே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குது பர்டிகுலராக, அந்த பிளேஸில் தான் உட்காருவார். அவர் உட்காந்ததுக்கப்புறமா அவங்க தங்கச்சி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மோர் வந்துட்டு அவங்க அவர் தான் வந்துட்டு அவங்க தங்கச்சிக்காக ஒரு மாடு வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த மாட்டிலேருந்து வந்த வரக்கூடிய பால்லேருந்து எடுத்த மோர் தான் வந்துட்டு இவங்க வந்துட்டு நல்லா பெருங்காயம்லாம் போட்டு நல்லா மணமணக்க ஒரு மோர் வந்து கொண்டு வராங்க. அப்படி அவர் கொண்டு வரும்போது பின்னாடி இருந்து பின்னாடி இருந்து அவங்க அப்பா, ஐ மீன் அந்த குட்டீஸோடைய அப்பா இருப்பாங்களே, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு பின்னாடி வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நடந்து போகிற ஆக்ஷன் வந்துட்டு அவங்களும் செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க அந்த மோர் கொண்டு போகிற ஆக்ஷனை. அப்புறம் வந்துட்டு அவங்க அண்ணனுக்காக பாசமாக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி கீரா வந்துட்டு ரொம்ப அழகாக நகைச்சுவை அதில் எழுதியிருப்பாங்க. அது ரொம்ப படிக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்து குடித்ததுக்கப்புறம் மோர் சாப்பிட்றதுக்கு தான் மாமா நம்ம வீட்டுக்கு வராங்க போல இருக்கே அப்படின்ற அளவுக்கு அவர் ரொம்ப நல்லா ரசித்து அப்படி குடிப்பாங்க. அதை அது குடிக்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கே அப்படி நம்மளும் மோர் குடிக்கலாம் போல் அப்படி ஒரு ஆசையாக இருக்கும். அதுக்கப்புறமா இவங்க வீட்டில் எல்லாருமே நாற்காலி வந்துட்டு வாங்கலாம் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து போயிட்டுருக்கும். அப்போ அவர் வந்துட்டு நீங்கள் வாங்குறீங்களா, அப்போ எனக்கும் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவும் சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவங்க வந்துட்டு வீட்டில் ஒரே டிஸ்கஷனாக இருக்கும், எந்த மாதிரி நாற்காலி வாங்கலாம், எப்படி வாங்கலாம். முதல்ல நாற்காலி அப்படின்ற ஒன்று இந்த ஊர்லேயே கிடையாது. நாற்காலிங்கிறது ஒரு உதாரணத்துக்காவது இப்படி தான் வேணுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு நாற்காலியாவது வேணும், அதுவே இல்லை. அதனால் நம்ம உள்ளூரில் யாரும் யாருக்கும் செய்யவும் தெரியாது, அதனால் வெளியூரில் தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியூரில் ஆமாம்மா எனக்கு தெரியும் ஒரு தச்சன் இருக்கான், அந்த தச்சன்ட்டக்கு வந்து கவர்ன கவர்னரே வந்துட்டு அந்த தச்சன்ட்ட தான் வந்துட்டு நாற்காலி செய்ய சொல்வார் அப்படின்னு சொன்னோடனே நம்ம அத்தைங்கெல்லாம் கொஞ்சம் நக்கலாக அந்த மாதிரி பேசுவாங்க இல்லையா? அதை பார்த்துட்டு அவங்க அம்மாவும் வந்துட்டு ஓஹோ அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க பாட்டி வந்து நீங்கள் வந்து தேக்கில் வந்து நாற்காலி செய்யுங்க, அது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நம்ம வேப்பம் மரத்தில் வந்து செய்யலாம், அப்போ வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும் உட்காரதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவர் என்ன சொல்லுவாருன்னா, வேணாம் வேணாம் நம்ம வந்து பூவரச மரத்தில் வந்துட்டு செய்யலாம், அது வந்து நல்லாயிருக்கும், கண்ணுக்கு நல்லது, ரன் உட்காரும்போது நல்ல ஒரு ரத்த ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் இவங்க அம்மா இதெல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கருப்பு எள் இருக்கு இல்லையா, அதோட புண்ணாக்கு கலரில் நல்லா கரு கருப்பாக இருக்கணும், பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருந்தால் சீக்கிரமாக நம்ம அழுக்காயிரும் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, சீக்கிரம் ஃபேட் ஆயிரும். அது பிளாக் கலர் இருந்தால் தெரியாது, அழுக்கு பட்டாலும் தெரியாது, ஃபேட் ஆனாலும் அந்தளவுக்கு தெரியாது. அப்படின்றனால இந்த மாதிரி வந்து செய்யுங்க, அதுவுமே நல்லா வந்து நல்லா ஜம்முன்னு சாஞ்சிட்டு உட்கார்ற மாதிரி கால்லலாம் நல்லா நீட்டுற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. அதுக்கப்புறமா வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இவங்க அம்மா சொன்னதை பார்த்தே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவாங்க. ஆஹா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நாற்காலி வரப்போகுது, ஒரே ஜாலி தான் அதெல்லாம் கொடுத்துருவாங்க. செஞ்சுட்டு வரக்கூடிய நாளும் வந்துடுச்சு, அந்த டெலிவரி ஆகக்கூடிய நாளும் வந்துடுச்சு. அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஒரே ஆர்வம் தாங்க முடியல. நம்ம வீட்டில் ஒரு இப்போ ஒரு பொருள் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி தான் நம்ம டெலிவரி ஆக போகுது, வீட்டுக்கு வந்து வரப்போகுது அப்படின்னா எவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டில், எவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டில், எவ்வளோ ஒரு ஆர்வமாக இருப்போம். அந்த மாதிரி தான் அது சின்ன பொருளோ பெரிய பொருளோ நம்ம வீட்டுக்கு ஒரு விஷயம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் இருக்கும். அப்படி தான் இவங்க எல்லாரும் அந்த நாற்காலிக்காக அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. வீட்டுக்கு நாற்காலி இப்போ வந்துருச்சு. நாற்காலினா ரெண்டு நாற்காலி வந்திருக்கு. ஒன்று அவங்க மாமா வந்துட்டு நீங்கள் நாற்காலி வாங்குறீங்களா, அதனால நானும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க மாமாவுக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒன்று, இப்படி ரெண்டு நாற்காலி வந்துட்டு வாங்குறாங்க. அதில் அந்த நாற்காலியில் வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, நம்ம கொஞ்சம் சுமாராக இருக்கிற நாற்காலியை வந்துட்டு மாமா கொடுத்துடலாம், நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிறது நல்லா இருக்கிறத நம்ம வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி கொஞ்சம் சுமாராக இருக்கிறத வந்துட்டு அவங்க மாமா வீட்டுக்கு வந்து அனுப்புவாங்க. அப்போ கூட அவங்க அம்மாவுக்கு ஸோ ஒரு வேளை அது நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கலாப்பு இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்களும் பார்க்குறாங்க. அடுத்தது வந்து அவங்க மாமாவை பற்றி ஒரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, அவங்க மாமா வந்து ரொம்ப ரொம்ப கஞ்சமான ஒரு ஆள். அவருக்கு வந்து நம்ம தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் வந்து அவருக்கு தேவையான செலவு கூட வந்து பண்ண மாட்டாராம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஞ்சமான ஒரு ஆள். ஆனால் அவர் கடைசியாக என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி வந்து நாற்காலி வந்துருச்சு. நாற்காலி வந்தோடனே அவர் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டில் புதுசாக ஒரு பொருள் வந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது ஒன்று இப்போ புதுசாக ஒரு பீம் பேக் அந்த மாதிரி வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதில் உட்காந்து உட்காந்து பார்ப்போம் இல்லையா. சும்மா ஒரு லேப்டாப் வாங்கியிருக்கோன்னா அது சும்மா ஒன்றுமே பண்ணலனாலும் அதை ஓப்பன் பண்ணி எதையாவது ஒன்று உள்ளுக்குள்ளே போயிட்டு வர்றது இப்படிலாம் வந்துட்டு இருக்கும் இல்லையா. கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும், சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லை. அந்த தருணத்தில் எல்லாருமே குழந்தைங்களா மாறிடுவாங்க, அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டில். ஸோ இப்படி இப்படி தான் வந்துட்டு போயிட்டுருக்குது. இதில் வந்து நாற்காலி வந்துருச்சு. ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு நடு ஹாலில் வந்து இப்படி போட்டுடுறாங்க. போட்டுட்டு லைனாக வந்துட்டு சின்ன தங்கச்சி உட்காருதான், அதுக்கப்புறம் நான் போதும் போதும் எந்திரி, நான் நான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ஆள் வராங்க. இப்படியே வந்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துட்டு அந்த நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு நாற்காலி எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல, வேறு லெவல் அப்படிலாம் சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருமே வந்துட்டு அதில் உட்காந்து உட்காந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு நாள் நைட் என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதனால அங்கே உட்கார வச்சு அந்த அது மேலே உட்கார வைப்பாங்க இல்லையா, ஸோ அதுக்கு அவசரத்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு நைட்டு வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி திருஷ்டின்னு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, அப்படிங்களா சரி ஓகேங்க, நாற்காலியை வந்து கொடுத்துட்றாங்க. நாற்காலியை வந்து கொடுத்ததுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் அவங்க இவங்க சொந்தக்காரங்க தான். ஸோ அதனால சரி ஓகே நம்மளும் அந்த திருஷ்டிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தா அந்த நாற்காலியில் வந்துட்டு இவரை உட்கார வச்சு, அதாவது அந்த இறந்து போனார் இல்லையா, அவரை உட்கார வச்சு அந்த பரிகாரங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இறந்து போனால் பண்ணுவாங்கள்ல, ஸோ அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே மனசே விட்டுருச்சு. என்னடா எங்கள் வீட்டில் அப்படி ஒரு பொக்கிஷமாக இருந்த ஒரு பொருளை வச்சு இந்த மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க அவங்க அந்த இளவுக்கு வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கூட இருக்கவங்களாம் ஏதோ ரொம்ப நெருங்கிய சொந்தம், ரொம்ப ரொம்ப க்ளோஸ்டு மெம்பர் போல் இருக்குது, அதனால தான் அவங்க இறந்ததுக்கு இப்படி வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்களாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நாங்கள் வேதனைப்படுறது அந்த சேர் இந்த மாதிரி, அதாவது அந்த நாற்காலி வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கேடா, இப்படி பண்ணுறீங்களேடா அப்படிங்கிறது வேதனையில தான் வந்துட்டு அழுகுறாங்க. ஸோ அது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து இப்படி வந்து தெரியுது. ஸோ இப்படி வந்து போயிடுச்சு. ஸோ போயிட்டு அந்த திருஷ்டியெல்லாம் முடிஞ்சு அவங்க வந்து வாஷ்லாம் பண்ணி க கொடுத்துட்டாங்க வீட்டுக்கு வந்து. வீட்டுக்கு வந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மனசு கேட்காது இல்லைங்களா? ஸோ மனசு கேட்காம என்ன பண்ணுவோம், ஐயோ என்னடா இது ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பக் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி எடுத்துகிட்டு வந்து நல்லா மோந்து ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து டைம் அது ஃபுல்லாக அது மேலே தண்ணியை ஊற்றிட்டே இருக்காங்க. ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி அப்புறம் எல்லாம் நல்லா தொடச்சி வச்சுட்டாங்க. நடு வீட்டில் வந்து வச்சுட்டாங்க, எப்பயும் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறமா அவங்க அப்பா போய் உட்காரலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு போக மனசு இல்லை. அடுத்து அவங்க அம்மா பாட்டின்னு எல்லாருமே, ஏன்னா ஒரு ஒரு இறந்தவங்க உட்காந்துருக்காங்க இல்லையா, அதனால கொஞ்சம் பயம் இருக்கும்ல. அந்த சின்ன குட்டீஸ்லேருந்து யாருமே உட்காராம இருக்காங்க. அப்புறம் அப்படியே போயிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு அந்த ஜட்ஜு வந்தார் இல்லைங்களா, அவங்க வந்து திரும்பி வராங்க. வரும்போது சரி ஓகே வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அவங்கள வேணால் போட்டு உட்கார வச்சு பார்ப்போம், டெஸ்டிங் மாதிரி பண்ணுறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகலைன்னா அதுக்கப்புறம் நம்மளும் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. போட்டு உட்கார வச்சதுக்கப்புறம் அவருக்கு எதுவுமே ஆகலை. ஸோ அதனால இவங்களும் வந்துட்டு அப்பாடா எதுவும் ஆகலை சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பழ பழகிட்டாங்க. உட்காந்து உட்காந்து பழகிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் திடீர்னு ஒரு நாள் வந்து இதே மாதிரி திருஷ்டின்னு சொல்லிட்டு நைட் நேரத்தில் தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வீட்டில் இருக்கவங்கள, என்ன வரதான் வரீங்க, ஒரு காலையில் நேரத்தில் வர மாட்டிங்களா, நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க நீங்கள் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. இப்படியே வழக்கமாக நடந்துக்கிட்டே இருக்குது. நடந்துக்கிட்டே இருந்தோடனே சரி என்னடா இது நம்ம வீட்டிலே கேட்டிருக்காங்களே, நம்ம அவங்க மாமா வீட்லேயே வாங்கினாங்க இல்லைங்களா, ஸோ அவங்க வீட்டிலே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம், நம்ம வீட்டிலேயே வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா வீட்டுக்கு போகிறாங்க. மாமா வீட்டுக்கு போனோடனே அவங்க பெத்தனார் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து போகிறாரு. அவங்க மாமா வீட்டுக்கு போனால் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவங்க வீட்டில் இருக்க யாருமே அந்த சேரில் உட்கார விட மாட்டாங்களாம், அவரே தான் உட்காருவாராம். அவர் வந்து அந்த துணியை அதுக்குன்னு தனியாக துணி வச்சுருக்காரு, அதை வச்சு நீட்டாக அழகாக அந்த சேரை வந்து தொடச்சி பக்காவாக ஒரே பிளேஸில் வந்து வச்சுருக்காரு. அதை அவர் மட்டும் தான் உட்காருவார், எந்திரிப்பார். இதெல்லாம் நின்று பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி நம்ம கூட வாங்கினவங்க தானே இவங்களும், இவங்க எப்படி வச்சுருக்காங்க பாரு சேரை, இவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணி இவங்களே பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு உங்கள் வீட்டில் நாற்காலி இருக்குது, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி எங்கள் வீட்டிலேருந்து திருஷ்டி திருஷ்டின்னு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே இனிமேல் நைட்டில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா என்ன எனக்கு என்ன வேணால் சொல்லுங்கள், இந்த வீட்டில் வந்துட்டு நாற்காலி இருக்குல்ல அதையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்துட்டு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து எல்லார்ட்டையும் சொன்னோடனே, ஆனால் அவங்க மாமா யாருன்னா ஒரு கஞ்சமான ஒரு ஆளுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ அவங்களோட அவரே கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு புதுசாக ஒன்று வாங்கி பத்திரமா அவரே வச்சுட்டு இருக்காரு. வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட யூஸ் பண்ண விடாமல் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எப்படி இந்த ஊர் பொதுமக்களுக்கு கொடுப்பாரு? ஸோ அதனால் கொடுக்க மாட்டார் இல்லையா. ஸோ அதனால் அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சும்மா யாராவது வந்து கேட்டாங்கன்னா இந்த மாதிரி மாமா வீட்டில் இருக்குன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்துட்டு ஒரு நாள் திருஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க நைட் நேரத்தில். அப்போ வந்துட்டு அவங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, எங்கள் மாமா வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, எங்கள் அங்கே நீங்கள் போய் கேளுங்க, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், அங்கே நீங்கள் போய் கேட்டு அவங்க வந்து கொடுக்கலன்னா திருப்பி நீங்கள் இங்கே வாங்க, இங்கே இருக்க நாற்காலியை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த நாள் வந்துட்டு அவங்க அப்பா வந்து போகிறாங்க. போயிட்டு என்ன நாற்காலி வந்து கொடுத்தாரா என்னன்னு கே தெரிஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போனதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு அவர் வந்து பார்க்குறாரு. அவர் உங்கள் மாமா வந்து கீழே உட்காந்துருக்காங்க. கீழே அவங்க எப்பயுமே உட்காரக்கூடிய இடத்துல உட்காந்துட்டு நல்லா அந்த வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, வெத்தலை எடுத்து அதை அழகாக அந்த சுண்ணாம்பு தடவி அது மேலே பாக்கு வச்சு அழகாக வாயில் வச்சு மென்னுட்டு அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த மனுஷன் நாற்காலி இருக்கும்போது இப்படி தான் இருக்காரு, நாற்காலி இல்லாத போது இப்படி தான் இருக்காருன்ற ஆச்சரியத்தில் அப்படியே உள்ளே போய் வந்து கேட்குறாங்க. உள்ளே போய் கேட்டோடனே அவங்க மாமாட்ட என்ன கீழே உட்காந்துருக்கீங்க, எங்கே நாற்காலி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை துஷ்டின்னு சொல்லிட்டு வந்தாங்க, அதனால் கொடுத்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கேட்டாங்க. சரி ஓகே, எப்படியும் ஒரு பெரிய காரியம் அந்த மாதிரி ஆணுச்சுன்னா ஒரு ஒரு சேர் ஒரு நாற்காலி இருக்கிறது நல்லது தானே. நாற்காலி இருந்தால் அது மேலே உட்கார வச்சு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த எமர்ஜென்சிக்கு வந்து நாற்காலி தேவை இல்லையா. ஸோ அதனால் நான் நாற்காலியை வந்து கொடுத்துட்டேன், அதுக்கே வச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டோன்னே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது, நம்ம வந்துட்டு நாற்காலி, இவர் வந்து ரொம்ப கஞ்சமான ஆள், இவர் தனக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டார், பிறருக்கும் செய்ய மாட்டார், ஏன்னா அவ்வளோ கஞ்சம். இவர் காசு போட்டு ஒரு விஷயத்த வாங்கி அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சுருக்காரு வீட்டில். அந்த நாற்காலியை வந்துட்டு இவங்க ஊருக்காக கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க வீட்லேயும் அதே நாற்காலி தான் இருந்தது. ஆனால் இவங்க எவ்வளோ ஒரு நாற்காலியை கொடுக்குறமேன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, ரொம்ப என்னடா நம்மளோடது மட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க, நம்மளே கஷ்டப்பட்டு வாங்கி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு அப்படி இவங்களே வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க மாமா இந்த மாதிரி ஒரு கேரக்டர், அவர் வந்துட்டு இப்படி ஊருக்கு வந்துட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மாமாவை ஒரு படி மேலே, இவங்கள ஒரு படி கீழேயும் அவங்க மாமா ஒரு படி மேலேயும் இந்த இந்த விஷய விஷயத்தினால அவங்க ரொம்ப ஆச்சரியமாக வியப்பாகவும் வந்துட்டு அவர் யோசிச்சுட்டே நடந்து போயிட்டுருப்பாரு. அதோட இந்த கதை வந்துட்டு முடிஞ்சிரும். இவர் வந்து இப்படி யோசிச்சுட்டு மாமா எப்படி இந்த மாதிரி வேலையை வந்து பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வியப்பாக வந்துட்டு யோசிச்சு நடந்து போயிட்டுருப்பாரு. அதோட இந்த கதை வந்துட்டு முடியுது. எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பொருள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம், தொடச்சி தொடச்சி பத்திரமா வச்சுட்ருப்போம். சில பொருட்கள் நம்ம யூஸே பண்ணாமல் இருப்போம், ஆனாலும் நம்ம வீட்டில் தான் வச்சுருப்போம். பட் அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து ஒரு வேளை அவங்களுக்கு அது பயனாக இருக்குது அப்படிங்கும்போது நம்மளை விட அவங்களுக்கு அது பயன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு நாற்காலி நாற்காலின்னு ஒன்று இருந்தே தான் ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது இல்லையா. அதனால நம்ம அது நாற்காலி வந்து முக்கியத்துவமாக இருக்கும் ஒரு சில விஷயத்துக்கு. இப்போ இந்த திருஷ்டி மாதிரி சாரி துஷ்டி மாதிரி அந்த விஷயத்துக்கு நாற்காலி இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அப்போ அந்த விஷயத்துக்கு நம்ம நாற்காலி கொடுத்தா என்ன, இப்போ நம்ம வீட்டில் இங்கே வந்து சும்மா யாராவது கெஸ்ட்டு வந்தால் உட்காரதுக்கோ இல்லை நம்ம உட்காரதுக்கோ வச்சுட்ருக்கிறதுக்கு நல்ல க இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி காரியத்துக்கு கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் நம்மக்கிட்ட வந்து வேஸ்ட்டாகவே இருந்தாலும் நம்ம தான் வச்சுட்ருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வேறு யாருக்காவது நல்லது ஒரு வேளை அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு கூட நம்ம வந்துட்டு கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. புதுசாக நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வரக்கூடிய எக்ஸைட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பிறருக்கு நம்ம கொடுக்கணுங்கிற தாட்டு, இது எல்லாமே வந்துட்டு இந்த கதையில் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க.